ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். ஸோ kalki 2898 AD இந்த படத்துடைய ட்ரெய்லர் ஒரு வழியாக நேத்தைக்கு வந்து ரிலீஸ் பண்ணாங்க. யார் வெயிட் பண்ணாங்களோ என்னன்னு எனக்கு தெரியாது. கண்டிப்பாக வந்துட்டு ரிபல்ஸ், அதாவது பிரபாஸ் ஃபேன்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணியிருப்பாங்க. எல்லாத்தையும் தாண்டி நான் பர்சனலாக ரொம்பவே எப்போ இந்த படத்தோடைய அந்த ப்ராஜெக்ட் கே அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணாங்களோ அப்போ இருந்து ரொம்ப வந்துட்டு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கு வந்து ஒரு பெரிய ட்ரீட்டாக நேற்றுக்கு ட்ரெய்லர் வந்துருந்துச்சு. ஸோ இந்த வீடியோவில் அந்த ட்ரெய்லர் பற்றின சின்ன ஒரு கருத்துக்கள் அண்ட் ரிவ்யூஸு, படத்தோட கதை எப்படி இருக்குன்ற பற்றி சின்ன ஒரு ஷார்ட்டாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கூடவே why Kalki is important to Indian cinema அப்படின்றதையும் பற்றியும் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? ஸோ நீங்கள் தமிழில் பார்த்த மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது அலெக்ஸ் பாண்டியனோட கதையும் பைரவா படத்துடைய கதையும் ப்ளஸ் சலார் படத்தோட கதையும் கொஞ்சம்லாம் சேர்த்து போட்டு ஒரு கதையாக இருக்கிறது தான் இந்த kalki 2898 AD. சரி, ரொம்ப பெருசாக இருக்குது, கல்கின்னு வச்சுப்போம். கல்கி படத்தோட கதைன்னு நான் பர்சனலாக நம்புகிறேன். ஏன்றதை நான் அப்படியே அப்படியே சொல்ல ஆரம்பிக்கிறேனே. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நான் கோட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதுக்குள்ள நான் போக ஆரம்பிக்கிறேன். எப்போவுமே ஒரு சின்ன ஒரு சேயிங் மாதிரி ஒன்று சொல்லுவாங்க. என்ன சேயிங்னா, நீங்கள் வந்து பிரம்மாண்டமாக பயங்கர வந்துட்டு ஒரு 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 லார்ஜர் தேன் லைஃப் மாதிரி ஒரு விஷயத்த பண்ணும்போது, ஸோ ஒரு படங்கள் வைஸ் நான் சொல்கிறேன், அப்படி பண்ணும்போது கதை பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்துட்டு சிம்பிளாக இருந்தால் தான் அதை வச்சு நீங்கள் வந்துட்டு பெரிய ஒரு கோட்டையை பில்ட் பண்ண முடியும். இல்லை கதையே ரொம்ப காம்ப்ளெக்ஸாக இருந்து அதுக்கு மேலே நீங்கள் பயங்கரமாலாம் பண்ணிங்கன்னா வந்துட்டு அது ரொம்ப வந்து ஒரு மாதிரி கொலாப்ஸ்ட் ஆயிரும். ஸோ அதனால் வந்துட்டு இந்த மாதிரி பிரம்மாண்டமாக உருவாகிற மோஸ்ட் ஆஃப் the ஃபிலிம்ஸில் கதை பார்த்தீங்கன்னா ரொம்ப தின் லைனாக தான் இருக்குன்றது வந்துட்டு ஒரு காமனான சேயிங். என்னை பொறுத்த வரைக்கும் கல்கி படத்துலையும் அதே தான் வந்துட்டு ஃபாலோ பண்ணியிருக்கிறாரு நாகாஸ்வின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. ஸோ இப்போது கல்கி படத்தோடைய கதையை பற்றி பார்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ அஸ்வத்தாமன் அப்படின்றவர் தான் வந்து அமிதாப் பச்சன். நம்ம ஆல்ரெடி வந்து கேரக்டர்லாம் ரிவீல் பண்ணிட்டாங்க இல்லைங்களா. ஸோ அவர் பல வருஷமாக அந்த மகாபாரதம் அந்த போர் முடிஞ்ச அந்த காலகட்டத்திலேருந்து இப்போ வரைக்கும் அவர் வந்து ஒரு இது இல்லைங்களா, ஒரு சிரஞ்சீவி இல்லையா, அவர் வந்துட்டு சாவே கிடையாது இல்லையா. ஸோ அவர் ஒரு விஷயத்துக்கோசரம் வந்து வெயிட் பண்ணிட்டுருக்காரு. அது வந்து எந்த அளவுக்கு அந்த விஷயத்துக்காக வெயிட் பண்ணுறாரு அப்படின்னா, தான் நாட்டு மக்களுக்கும் தான் ஊர் மக்களுக்கும் கூட இருக்கிறவங்களுக்கும் பெரிய பிரச்சனை வந்த போதும் அவர் அதுக்கு எதிர்த்து சண்டை போடாமல், இல்லை நான் வந்துட்டு ஏன் நான் இருக்கிறதுக்கான ரீசன் ஒன்றே ஒன்று தான், நான் அதுக்காக மட்டும் தான் நான் இருக்கேன், ஸோ அதுக்காக மட்டும் தான் நான் சண்டை போடுவேன்னு சொல்லிட்டு ரொம்ப விடாப்புடியாக அதுக்காக வந்து வெயிட் பண்ணிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது திடீர்னு அவர்கிட்ட இருக்கிற ஒரு கல் மாதிரி ஒரு மந்திர கல்னு வச்சுப்போமே, அது வந்துட்டு மின்ன ஆரம்பிக்குது. அது எதை வந்து டினோட் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ வருஷம் எதுக்காக அவர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாரோ அதோட காசு வந்துட்டு வரப்போகுது அப்படின்றது அவருக்கு வந்துட்டு தெரிஞ்சிருது. ஸோ ஏன் அந்த கல் வந்து மின்னுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபைனலாக இந்த கலியுகம் மூணாவது எண்டில் வந்துட்டு கல்கி பிறப்பாருன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து நடக்க போகுது. ஸோ அதனால தான் இவருடைய அந்த அந்த ஒரு இண்டிகேட்டர் மாதிரி வச்சுக்கோங்களேன், அது வந்து மின்ன ஆரம்பிச்சிருக்கு. ஸோ கல்கி எப்படி பிறக்க போகிறார், கல்கியோட அம்மா யாருன்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெய்லரில் அவங்க பேர்லாம் அதுவும் மென்ஷன் பண்ணல. பட் இருந்தாலும் நான் வந்துட்டு சும்மா சர்ச் பண்ணி பார்க்கும்போது தீபிகா படுகோன் பேர் வந்து சுமதியாக இருக்கிற வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ பேசிக்காக சுமதி அப்படின்றவங்களோட வயிற்றுல கல்கி அவர்கள் வந்து கருவாக வந்துட்டு ஃபார்ம் ஆயிருக்கிறாங்க. ஸோ இப்போது நம்ம அஸ்வத்தாமனுடைய ஒரு குறிக்கோள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சுமதி அவங்கள வந்துட்டு பாதுகாத்து கல்கி எப்படியாச்சும் வந்துட்டு சேஃபாக வளர்க்கணும், பெற்றெடுத்து அவங்க வந்துட்டு வளர்த்து அவங்களுக்கு வந்துட்டு எல்லாமே பண்ணணுன்றதான் வந்துட்டு இவருடைய ஒரு மிஷன் வச்சுக்கலாம். சூப்பர். இப்போ எப்படி அஸ்வத்தாமனுக்கு இப்படி ஒரு மிஷனோ அதே மாதிரி எதிரி கேங் அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மிஷன் இருக்குது. என்ன மிஷன்னா, கல்கியை வந்துட்டு பிறக்க விடக்கூடாது, பிறந்தாலும் அவர் வந்து கொன்றணும் அப்படின்றது எதிரி கேங்கோட மிஷன். இதுக்கு நடுவில் அந்த டைமில் 2898 AD பார்த்தீங்கன்னா வந்துட்டு மெயினாக ரெண்டு இடம் சொல்கிறாங்க. அதாவது உலகம் ஃபஸ்ட்டு ஃபார்மான ஒரு பிளேஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே தான் நம்மளுடைய அஸ்வத்தாமன் இருக்கிறாரு. ஸோ அதே மாதிரி உலகத்துடைய எண்டு, இந்த கடைசி பிளேஸ், அதுதான் வந்து காசின்னு நினைக்கிறேன். ஸோ காசியை சொல்கிறாங்க. அங்கே தான் வந்துட்டு தண்ணியும் இருக்குது. தண்ணி தான் வந்துட்டு அந்த சோர்ஸ் ஆஃப் லைவ்லிஹுட் இல்லைங்களா, அதுதான் உயிருக்கான ஒரு ஒரு மூலாதாரம் இல்லைங்களா. ஸோ அதனால் வந்துட்டு அந்த ஒரு கடைசி சிட்டி, அந்த ஒரு காசின்ற சிட்டியில் தான் வந்துட்டு தண்ணி இருக்குது. ஸோ அங்கே தான் மக்கள்லாம் வந்து இப்போ இருக்கிறாங்கன்ற மாதிரியும் காமிச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போது இந்த பக்கம் அப்படி இருக்குது, வில்லனும் வந்து கல்கி தேடி போகிறாங்க, நம்மளோட அஸ்வத்தாமனும் தேடி போகிறாங்க. இதுக்கு நடுவில் தான் நம்மால் பிரபாஸ் வந்து என்ட்ரி ஆகிறாரு. ஸோ அவர் தான் வந்து பைரவா அப்படின்ற ஒரு கேரக்டரால். பிரபாஸ் ஆஸ் யூஷுவல் நம்ம வந்துட்டு ஃபாரின் படத்தெல்லாம் பார்த்துருப்போம், இந்த மாதிரி வந்து ஒரு பெரிய ஒரு டாஸ்க்கை வந்து ஒரு ஹீரோ செய்ய போகிறார் அப்படின்னா அதுக்கு முன்னாடியே வந்து அந்த ஹீரோ ஒரு மாதிரி விளையாட்டுத்தனமாக இருப்பார், ரொம்ப சில்லாக இருப்பார், இந்த திருட்டு பைய சாரி இந்த கிட்னாப் பண்ணுறது அந்த மாதிரிலாம் வந்துட்டு போங்காட்டு இருப்பார்ல. ஸோ அதே மாதிரி ஒரு கேரக்டராக தான் இங்கே வந்து நம்ம பிரபாஸ் அவர்கள் பைரவா வந்து ப்ளே பண்ணுறாங்க. அண்ட் அவர் கூடயே புஜின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான ஒரு கார் மாதிரி ஒரு ஏஐ மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. ஸோ ரொம்பவே லைக் பண்ணுவோம்னு நினைக்கிறேன் அந்த புஜின்ற கேரக்டர் படம் வந்ததுக்கப்புறம். <clears throat> அதுக்கு வாய்ஸ் வந்து கீர்த்தி சுரேஷ் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் தெரியும் இல்லைங்களா. சூப்பர். ஸோ இப்போது என்ன பிரச்சனை, என்ன பிரச்சனை இல்லை, எங்கே பிரச்சனை ஆரம்பிக்குது அப்படின்னா, நம்ம பைரவா அவர்கள் வந்து அந்த காம்ப்ளெக்ஸ்னு நினைக்கிறேன், சாரி பவுண்டியா என்னமோ டக்குன்னு பேர் வரல, ஒரு பாயிண்ட்ஸ் மாதிரி பேசிக்காக அது வந்து அவங்க அந்த டைமில் இப்போ நம்ம காசு இந்த பிட்காயின்லாம் சொல்கிறாங்களா அந்த மாதிரி வந்துட்டு அந்த ஃப்யூச்சரில் வந்துட்டு இந்த மாதிரி பவுண்டி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சு தான் அவங்களுடைய அந்த பணம் இதை வந்துட்டு எடை போடுறாங்க போல். ஸோ அப்படி இருக்கும்போது பைரவாவுக்கு ஒரு மிஷன் வருது. நீ இதை பண்ண அப்படின்னா உனக்கு வந்து நான் பெரிய ஒரு பவுண்டி தரேன், பெரிய ஒரு காம்ப்ளெக்ஸ் யூனிட்ஸ் தரேன் அப்படின்னு சொன்னோன்னே சூப்பர், அது என்ன விஷயம் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விளையாட்டுத்தனமாக இருக்கிற நம்மளோட பைரவா என்ன பண்ணுறாருன்னா அந்த மிஷனுக்கு ஒத்துக்கிறாரு. அது என்ன மிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுமதி, அதாவது தீபிகா படுகோன் நம்ம கல்கியோட இருக்கிறாங்க இல்லைங்களா, ஸோ அவங்கள பிடிச்சி வில்லங்கிட்ட கொடுக்கணும், அதுதான் வந்து அந்த மிஷனு. ஸோ அதுக்காண்டி வில்லன் வந்து நம்ம பிரபாஸ் அதாவது பைரவா வந்து அனுப்புகிறாங்க. ஸோ ஃபஸ்ட் பார்ட்டோட எண்டில் என்ன நடக்கும், இவர் போயிட்டு நம்ம சுமதியை கொண்டு போய் வில்லன்கிட்ட ஒப்படைப்பாரா, அங்கே போனதுக்கப்புறம் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு இவரே வந்து கல்கிக்கு ஒரு பைரவாவா ஒரு பாடி கார்டாக மாறிடுவாரா, நம்ம அஸ்வத்தாமனோட அந்த ஒரு இது மிஷன் என்னாச்சு, அவர் காப்பாற்றினாரா காப்பாற்றலையா, ஃபைனலாக கல்கி வந்து பிறந்தாங்களா பிறக்கலையா, உயிரோட வந்துட்டு அடுத்து வந்து என்ன நடக்க போகுதுன்றது தான் வந்து அடுத்த அடுத்த பாட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த கல்கி 2898ஓட கடைசியில் வந்து இந்த பார்ட் 1 கடைசியில் தான் வந்து கல்கி இந்த பூமியில் பிறக்கிறது தான் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு சீனாக இருக்குன்றது என்னுடைய ஒரு தாட்டு. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பேசிக்காக இதுதான் வந்துட்டு கல்கியோடைய ஒரு கதையாக இருக்கும் என்னுடைய கெஸ் படி. கமல்ஹாசன் சார் அவர் யாராக இருக்கலாம் அப்படின்னா, அந்த வில்லனுக்கு மேலே ஒருத்தர் இருப்பார்ல, தானோஸ் மாதிரி கடைசியில் என்ட்ரி கொடுப்பாங்கல்ல படத்தோட கிளைமேக்ஸில். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு கடைசியில் மட்டும் ஒரு 10 நிமிஷம் வந்துட்டு போயிடுவாருன்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் பார்ட்டில் தான் யார் கமல் சார், ஸோ அவர் என்ன மிஷன்லாம் வச்சிருக்காரு, அவர் யாருக்கு, அவர் காடுக்கெல்லாம் காடு ஏன் அவர் என்னன்றதை பார்த்தலாம் அதுக்கப்புறம் தான் தெரிய வரும்ன்றது என்னுடைய நம்பிக்கை. சூப்பர். இப்போது மெயினாக ஒரு விஷயம் பயங்கரமாக அப்ளாஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாகஸ்வின் அவர்களுக்கு வந்து நிஜமாவே பயங்கரமான ஒரு கிளாப்ஸ் வந்து கொடுத்துடணும். ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு ஸ்டார் கேஸ்ட்டு, இவ்வளோ பெரிய ஒரு பட்ஜெட்டில், இவ்வளோ அவர் என்ன சொல்கிறது, ஒரு ஆடியன்ஸாக பார்த்தீங்கன்னா நிஜமாவே படத்தில் பண்ணப்பட்டிருந்த அந்த கிராஃபிக்ஸ் ஒர்க்கு, அந்த செட் ப்ராப்பர்ட்டி எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு. ஸோ பிலீவபிலிட்டி முக்கியமாக அந்த மாதிரி படங்கள்லாம் வந்து பிலீவபிலிட்டி ரொம்ப ரொம்ப வந்துட்டு அவசியம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி இந்த ராமாயணம் ஆதிபுருஷன்லாம் பண்ணி சொதப்பம் வந்து பார்த்துருப்போம்ல. ஸோ அப்படி இருக்கும்போது நிஜமாவே ஓரளவுக்கு ஓகே, நல்லா தான் இருந்துச்சு. மேபி தேட்டரில் வந்து இன்னும் பார்க்கும்போது பெட்டராக இருக்குமா என்னன்னு தெரியல. பட் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அங்கங்கே ஒரு மாதிரியா இருந்தாலும், பட் இருந்தாலும் வந்துட்டு ஓவராலாக பார்க்கும்போது சூப்பரான ஒரு சிஜிஐ கிராஃபிக்ஸ் நல்லா இருந்துச்சு. ஸோ அதுக்கடுத்து சவுண்ட் அவுட் யாருக்கு வந்து கிளாப்ஸ்னு பார்த்தீங்கன்னா, நிஜமாவே சிஜி டீமுக்கும் அந்த ஒர்க்ஸ்லாம் யாரெல்லாம் பண்ணாங்களோ, அந்த கிரியேட் பண்ணவங்க எல்லாருக்குமே வந்துட்டு செம்ம ஒரு ஷவுட் அவுட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இது பெருசாக யாரும் வந்துட்டு கவனிக்க மாட்டாங்க. நான் வந்துட்டு நான் ரொம்ப இதை உண்மையாக கவனிப்பேன். இந்த போஸ்டர் டிசைனிங் யாரெல்லாம் பண்ணுறாங்கன்றது எனக்கு தெரியல இந்த படத்துக்கு நான் சொல்கிறேன், கல்கிக்கு. ஸோ அவங்களுக்கும் ஒரு பயங்கரமான ஒரு ஷவுட் அவுட்டு. ஆரம்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் எல்லா போஸ்டர்ஸுமே ஸ்டாண்ட் அவுட்டாக இருக்குது, ஒரு மாதிரி யூனிக்காக இருக்குது. படத்துக்கான மூடையும் எக்ஸ்பெக்டேஷன்ஸும் பயங்கரமாக வந்து பில்டப் பண்ணுது. ஸோ யாரெல்லாம் கல்கியோட அந்த போஸ்டர் ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்களுக்கும் ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனா அவர்களுடைய பேக்ரவுண்ட் ஸ்கோர். ஓகே, இதை வந்து நான் வந்து ரெண்டாக டிவைட் பண்ணுறேன். சில பேருக்கு அது பிடிச்சிருக்கு, சில பேருக்கு அது வந்துட்டு இன்னும் வந்துட்டு ரவி பஸ் அளவுக்கு இல்லை, கீரவாணி அவர்களுக்கு மாதிரி அந்த அளவுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பட் எனக்கு கேட்டிங்கன்னா பர்சனலாக எனக்கு வந்துட்டு ரொம்ப பிடிச்சிருந்தது சனாவோட ஒர்க். அதுவும் குறிப்பாக அந்த புஜி அண்ட் பைரவா அவங்க ரெண்டு பேருக்கு ஒரு தீம் ஒன்று இருக்கும். அந்த தீம்லாம் ரொம்ப வந்துட்டு லூப்லேயே கேட்டிருந்த ஒரு தீமாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து ஃபைனல் ஸ்டேட்மெண்ட்டு. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா கல்கி அப்படின்ற ஒரு படம் வந்து டெஃபினட்டாக பிரபாஸ் அவர்களுடைய முந்தைய படங்கள் ராதேஷாம், சாஹோ, ஆதி புருஷ், டெஃபினட்டாக இது எல்லாத்தையும் விட மேபி சலாரையும் சேர்த்துக்கோங்க, சலாரையும் விட ஒரு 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 பயங்கரமான ஒரு படமாக இருக்குன்றது என்னோட நம்பிக்கை. அண்ட் எனக்கு எங்கே ஒரே விஷயம் பயமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக <laughs> இப்போ நான் அந்த தமிழ் மேட்ருக்கு வரேன். இந்த அலெக்ஸ் பாண்டியன் மாதிரி இருக்குன்னு அந்த கதை அது மாதிரி இருக்குன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, அலெக்ஸ் பாண்டியன் பைரவா அப்படி இன்ஃபேக்ட் சலார் கூட சொல்லலாம்னு சொல்லிட்டு எனக்கு அங்கே தான் பயமாக இருக்குது. ஏன்னா இந்த கதை, இந்த ஒரு லைன் கதைன்றது வந்துட்டு ஆல்ரெடி ரொம்ப பார்த்து பார்த்து பழகின ஒரு கதை. ப்ளஸ் ஒரு 1000 படமாவது வந்திருக்கும் இந்த ஒரு லைனை வச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது இதை திருப்பியும் வந்துட்டு கொடுக்கும்போது ஓகே, வேறு ஒரு செட்டப்பு தான், வேறு காலகட்டம் தான், வேறு ஆக்டர்ஸ் தான், வேறு ஒரு பிரம்மாண்டம் தான், அதெல்லாம் ஓகே தான். பட் இருந்தாலும் எந்த அளவுக்கு கன்வின்சிங்காக அவங்க கொடுத்துருக்காருன்னு தெரில. அண்ட் எனக்கு சின்ன ஒரு நெகட்டிவாக பட்டது, I'm feeling Prabhas ஏதோ ரொம்ப டயர்டான மாதிரி ஃபீல் பண்ணுறாரோன்றது எனக்கு வந்து பாகுபலிக்கு அப்புறம் அவர் பண்ண எல்லா படங்களையும் ஃபீல் ஆச்சு. எனக்கு சாவோ கொஞ்சம் ஓகே, பட் சாவோக்கு அப்புறம் வந்த ராதேஷாம் ஆகட்டும், சலார் ஆகட்டும், ஆதிபுருஷ் விட்டுருங்க, அதை நான் கணக்கில் எடுத்துக்க வேணாம். இதுலேயும் அப்படி தான். மேபி ஒரு சில இது நல்லா இருக்கிறாரு, பட் இன்னொரு சில இதில் ரொம்ப வந்து ஏதோ டயர்டான மாதிரியே வந்து எனக்கு வந்து ஃபீல் ஆகுது. அது அது என்னமோ தெரில எனக்கு. மேபி அது படத்துலேயே அப்படி தானா கேரக்டர்னு எனக்கு தெரியல. பட் மேபி ஃபுல் படம் பார்த்தா வேறு ஒரு வியூ கூட வரும். அதே மாதிரி அந்த ஃபர்ஸ்ட் லுக், எனக்கு ஃபர்ஸ்ட் லுக்கை தவிர்த்து எல்லா லுக்கும் பிடிச்சது. ப்ராஜெக்ட் கீழே அந்த அயன்மேன் போஸ்ட்டில் உட்காந்துருப்பார் இல்லைங்களா, தலை தனியாக வச்ச மாதிரி இருக்குமே. ஸோ அதுமாரி என்னமோ பிரபாஸ் அவர்கள் மட்டும் கொஞ்சம் டயர்டாக இருக்கார், என்ன ஒரு மாதிரியா இருக்காருன்ற மாதிரி எனக்கு சின்ன உறுத்தலாகவே இருக்குது. Maybe I might be wrong. படம் வந்ததுக்கப்புறம் என் டோட்டலாக மேபி மாறலாம். ஸோ ஓவராலாக இதுதான் வந்துட்டு கல்கியோடைய இது. அண்ட் ஏன் கல்கி இந்தியன் சினிமாவுக்கு ரொம்ப முக்கியம்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் இந்த மாதிரி படங்கள்லாம் யார் பண்ணுவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சங்கர் சார் பண்ணுவார், ஒரு ராஜமௌலி சார் பண்ணுவார். இப்போ ரீசெண்டாக வந்து ரவி பஸ்ரூர் பாருங்க, யார் இப்போ அது கேஜிஎஃப் டேரக்டர், டக்குன்னு பேர் வரல, சரி ஓகே, அவர் வந்துட்டு பண்ணுவார். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் மெயினாக வச்சுக்கோங்க, மெயினாக யார் பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா சங்கர் சார் பண்ணுவார், இந்த பக்கம் ராஜமௌலி பண்ணுவார். அதை தாண்டி புதுசாக இன்னொருத்தர் நாகஸ்வின்னு சொல்லிட்டு 1-2 படம் பண்ண டேரக்டர் வந்துட்டு இவ்வளோ பெரிய ஸ்டார் காஸ்ட்டாக இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் ஒரு படம் வந்துட்டு பண்ணுறாருங்கும் போது நிஜமாவே இண்டஸ்ட்ரி வந்துட்டு ஆஸ் அ ஹோலாக சொல்கிறேன், இந்தியன் இண்டஸ்ட்ரியை வந்து ஒரு மாதிரி ஒரு அடுத்த ஸ்கேல் அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறதா நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா அடுத்து அதான் இல்லைங்களா, எவ்வளோ நாள் தான் நம்மளும் வந்துட்டு கீழே வந்துட்டு ஹாலிவுட்டை பார்த்து பயந்துட்டு ஓ ஹாலிவுட்னு சொல்லிட்டு இருக்கிறது, நம்மளும் வந்து அந்தளவுக்கு பண்ண முடியுன்றது வந்துட்டு ஒரு சில இயக்குனர் தான் இதுக்கு முன்னாடி ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காங்க. இப்போது ஓகே, கொஞ்சம் ப்ரூவ் பண்ணால் போதும், டேலண்ட் இருந்தால் போதும், அதுக்கு முயற்சி இருந்தால் போதும், ப்ராப்பராக செட் பண்ணால் போதும், ஓரளவுக்கு எல்லாருமே அதை வந்து பண்ண முடியுன்றதுக்கு வந்துட்டு மேபி கல்கி வந்து இதை பண்ணுச்சுன்னா வந்துட்டு ஒரு பெரிய ஒரு பிரேக் த்ரூவாக இருக்கும். ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி பெரிய பெரிய செலவில் பண்ண நிறையா தக்ஸ் ஆஃப் இந்துஸ்தான் ஆகட்டும், பிரம்மாஸ்திரா ஆகட்டும், அப்புறம் இந்த ஆதிபுருஷ் கூட சொல்லலாம், அதெல்லாம் வந்துட்டு பெருசாக போகலை. ஆனால் அவங்களும் ட்ரை பண்ணாங்க இந்த ரேஞ்சுக்கு, பட் ஆனால் பெருசாக போகலங்கும் போது கல்கி நிஜமாவே நான் பர்சனலாக ஃபீல் பண்ணுறேன். I think it will satisfy all kind of ஃபேன்ஸ்னு எனக்கு தோணுது. இன்ஃபேக்ட் அந்த ஒரு லைனை தவிர எனக்கு அந்த அலெக்ஸ் பாண்டியன் பைரவாலாம் கண்மணி வந்து வந்து போகுது. பட் இருந்தாலும் அது இன்ஃபேக்ட் அது வந்துட்டு ப்ராப்பராக அவங்க டேக் ஓவர் பண்ணிட்டாங்கன்னா மற்றபடி கல்கி வந்து அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு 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 ட்ரீட் டு வாட்ச் மாதிரி தான் இருக்குன்றது என்னுடைய ப்ராப்பரான ஒரு பர்சனல் கருத்து. So yeah, that's it for today. இதுதான் வந்து கல்கியோடைய ஒரு ஒரு 360 டிகிரி ஒரு அனாலிசிஸ். ஸோ யா, என்ன June 27ங்களா, இன்னொரு 1 மந்த் கூட இல்லை, 20 டேஸ் மாதிரி தான் இருக்குது. ஸோ பார்ப்போம் how it performs அப்படின்றது. பட் பர்சனலாக ஒரு சினிமா ஃபேனாக டெஃபினட்டாக கல்கி வந்து ஜெயிக்கணுன்றது என்னுடைய ஆசை. ஸோ ஏன்னா இந்த மாதிரி படங்கள் ஜெயிக்கும் போது தான் அடுத்தடுத்து புது புது டேரக்டர்ஸும் இந்த மாதிரி இந்த ஸ்கேலில் அவங்களோட விஷனை வந்துட்டு ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்கு இன்னும் ஹெல்ப் பண்ணும். So okay, that's it for today. மீண்டும் நாளை மற்றும் ஒரு சந்திக்கிறேன். Thank you, bye.